சவுக்குல உர நிர்வாகம். சில விவசாயிங்க காய்கறி பயிருக்கு உரம் வைக்கிறது போல சவுக்குக்கு மாசத்துக்கு ஒரு முறை அனைத்து வகையான உரங்களையும் கலந்து கலந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சில விவசாயிங்க சவுக்கிற்கு உரமா, அது மரப்பயிர் தானே, அதுல உரம் வைக்க வேண்டியது இல்லை என்கிறார்கள். பெரும்பாலான விவசாயிங்க நடவு செஞ்ச 2 வருஷத்துல ஏக்கருக்கு 80 டன் வரைக்கும் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. இது போன்ற விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா, சவுக்கு கண்ணு நடவு செஞ்ச 15 நாள்ல இருந்து 15 நாள் இடைவெளியில 4 முறை ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ ஆக்டிவா பிளஸ் உரத்தையும் 1 லிட்டர் ஒலிகோ டானிக்கையும் ஒவ்வொரு செடிக்கும் ஊத்துறாங்க. 2 மாசத்துக்கு ஒரு முறை இடைவெளியில ஒரு ஏக்கருக்கு 50 கிலோ 20-20-0-13 உரத்தையும், 50 கிலோ சூப்பர் பாஸ்பேட் உரத்தையும், 25 கிலோ பொட்டாஸ் உரத்தையும், 5 கிலோ ஒமின் உரத்தையும் கலந்து ஒவ்வொரு கண்ணுக்குமே வைக்கிறாங்க. இது போல நீங்களும் சவுக்குல நல்லா உர நிர்வாகம் செஞ்சா பலன் இருக்குமா அல்லது இருக்காதா நன்கு உணர்ந்து நீங்களும் சவுக்கு சாகுபடியில நல்ல மகசூல் பெறுங்க. இப்படி சவுக்கு சம்பந்தமா மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.